சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வவியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லட்சுமி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் 19 முதல் ஆகஸ்ட் 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது வீடு, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கி. இந்த கடக ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது சூப்பரோ சூப்பர் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு பக்கம் அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்படுவீங்க, அதான் இல்லை. 8ஆம் இடத்தில் சனி இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருப்பதால் முன்வீட்டு பலனை செய்வார். கெடு பலனுக்கு பதிலாக மாறாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சுன்னு சொல்லலாம். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடத்து அதிபதி புதன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீர்கள், அதனால் நன்மைகள் பெறுவீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணம் மேற்கொண்டாலும் அதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீர்கள். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பை உருவாக்கி கொள்வீர்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பார்வை கோடி நன்மை. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானம் மட்டுமல்ல, இளைய சகோதர பாவம் அது ரொம்ப சிறப்பாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய தருணம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க.
குரு பார்வை கோடி நன்மை, அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. 4ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் சிரமப்பட்டு பெற வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றபடி 5ஆம் இடத்தை 5 கூடிய செவ்வாயும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறார். அப்போது 5ஆம் அதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடடையும். அவங்க உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போய் படித்தாலும் அவங்க கல்வி சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தில் பிரிச்சிக்கலாம். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று இப்போ பூர்வீகத்தில் சந்தோஷமாக சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல். அதாவது 5ஆம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம், சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். நண்பர்கள் கூட புரிந்து கொண்டு சூதனமாக உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கூட்டு தொழில் செய்யும் இடத்தில் கூட்டாளிகளும் உங்களுக்கு மிக சாதகமாக செயல்பட்டு கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். சமூகத்தில் இழந்து வந்த பெயர் புகழ் இப்போ மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு சனி பகவான் 8இல் இருக்கிறது, ஆனால் வக்ரகதியில் இருக்கார். இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தழுழ்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றப்படுவீர்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்குது. வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், வெளி மாநில பயணம் போவதாக இருக்கும் அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழல். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர்களுக்கும் இந்த electrical, electronical goods, laptop, computer இப்படி இந்த ப்ராடக்ட்டு சேல்ஸு இதில் இப்போ இருக்கக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான காலம்.
இருந்த போதிலும் சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அதிகபட்சமாக ஒரு வேலையை பார்க்கணும். மேலாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப, அதாவது 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் நிர்வாகம் என்ன சொல்கிறதோ, மேலதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதுபடி நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி 10ஆம் இடம் தொழில் பண்ணுறவங்களுக்கும் அதிகப்படியான வேலை பளு இருக்குது. பார்த்தா நைட் அண்ட் டேவாக வேலை பார்க்குறேன்ப்பா, என்னப்பா இது அப்படின்ற அளவுக்கு வேலை பளு இருக்கும். அது எந்த சொந்த தொழில் பண்ணாலும் சரி, இல்லை அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியார் தொழில் இருந்தாலும் சரி, இந்த வாரம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும்ல. எவ்வளோக்கு எவ்வளோ வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது நடக்கத்தானே போகுது. இப்போ 11ஆம் இடத்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகத்தை தரப்போகிறார். அதாவது 9 குடையவன் 11ல் இருக்கார். பாக்கியமான ஒரு வாரம். அதாவது எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கத்தால எல்லாம் தானாக கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த கடகராசிக்கு குருவும் செவ்வாயும் யோகாதிபதிகள். இவங்க 11ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். 19, 20, 21 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. வேலை பார்க்குற இடத்துல ஓரளவுக்கு நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கடகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்ய போகிறார். குரு பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வாழ்க்கையை உயர்த்தப் போகிறார்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.